Praise Lord. ஆண்டவரும் இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தர்மியான இந்த நாளிலும் கூட உங்களை நான் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆண்டவர் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த உலகத்தில் நம்ம எவ்வளோதான் வார்த்தைகளை கேட்டாலும் தேவனுடைய வார்த்தை மாதிரி வராது. மனுஷனுடைய வார்த்தையை கேட்டு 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 ஒருவேளை நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். நம்ம எல்லாம் சோர்ந்து போயிருப்போம். ஆனால் தேவனுடைய வார்த்தை நமக்கு மிகுந்த உற்சாகத்தை தரும், பலனை தரும், சுகத்தை தரும், நல்ல ஒரு சமாதானத்தை தரும். God bless you. கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இந்த நாட்களிலும் நான் உங்களோடு கூட ஒரு வேத பகுதியை நான் ஒவ்வொரு நாளும் உங்களோடு நான் பேசிக்கொண்டு வருகிறேன். இந்த நாளிலும் கூட நான் உங்களுக்கு ஒரு வேத பகுதியை கொடுக்க முடியாது விரும்புகிறேன். கடந்த வாரத்தில் கடந்த வாரத்தில் உபவாசத்தினால என்னென்ன காரியங்கள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி நான் தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு நான் பகிர்ந்து கொடுத்தேன். அது உங்க கேட்ட உங்களுக்கு யாவருக்கும் அது ஆசீர்வாதமாக இருந்திருக்கும், நன்மையாக இருந்திருக்கும், உற்சாகத்தை கொடுத்துருக்கோம் அப்படின்றத நான் நினைக்கிறேன். Praise Lord. உங்களுக்காக தொடர்ந்து நான் ஜெபிக்கிறேன். உபவாசம் ஒரு மனுஷன் இருக்கிறதுனால, அந்த உபவாசம் இருந்து ஜெபிக்கிறதுனால Praise Lord எல்லாவற்றிலையும் சாதிக்கிற ஒரு காரியமாக ஆண்டவர் செய்வார் என்பதில் சந்தேகமே இல்லை. God bless you. அப்படியே நீங்கள் செயல்படுத்துங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாரா. இந்த புதிய வாரத்திலும் கூட நான் உங்களுக்கு ஒரு புதிய வார்த்தை நான் உங்களுக்கு கொடுக்கும்படியாக விரும்புகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உண்மை ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளேயும் உண்மை ரொம்ப தேவையான ஒன்றா இருக்கிறது. நம்ம இந்த பூமியில நாம் பார்க்கிறோம், உண்மை இல்லாத மனிதர்கள் கிட்ட காணப்படுகிற காரியங்களை நாம் கவனிக்கிறோம். அதனால ரட்சிக்கப்பட்ட பிள்ளைங்க, ரட்சிக்கப்படாதவங்க, சமுதாயத்தில் யாராக இருந்தாலும் சரி, உண்மை உள்ளவர்களாக இருக்கும்போது அவர்களுக்கு என்னென்ன ஆசீர்வாதங்கள்லாம் வரும் அப்படின்றத நான் வேதத்திலிருந்து அநேக காரியங்களை பிறகு நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஆனால் இன்றைக்கு அந்த உண்மையை குறித்து தானே வார்த்தைகளை நான் சொல்ல போறேன். உண்மைக்கு ஆதாரம் நம்முடைய ஆண்டவர். நம்முடைய ஆண்டவர் அவர் உண்மை உள்ளவராக இருந்ததுனால தான் அவருடைய பிள்ளைகளாகிய நாம், அவரை விசுவாசிக்கிற நாம் அவரை போல உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஆகையால் உண்மை உண்மை உள்ளவர்கள் இவர்களை குறித்து நாம் இனி வருகிற நாட்களில் தியானிக்க போகிறோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தை நாம் கவனிக்க போகிறோம். இன்றைக்கும் கூட முதலாவதாக நம்முடைய தேவனை குறித்து நான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். Praise Lord. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம் சொல்லுகிறது, உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார். நம்மளை அழைத்தவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால் உண்மை உள்ளவர். இந்த பூமியில இருக்கிற மனிதர்களுடைய உண்மை மாறி போகுது. நாம் எல்லாருமே பார்க்கிற ஒண்ணு, வேலை செய்கிற வேலை ஸ்தலத்துல வேலை செய்கிற நபர்கள் ஓனருக்கு அநேக பேர் உண்மையா இருக்கிறாங்க, சில பேர் உண்மை இல்லாதவர்களாய் போகிறார்கள். அதே போல குடும்பத்துல மனைவி புருஷனுக்கு, புருஷன் மனைவிக்கு உண்மை இல்லாதவர்களாய் போகிறார்கள். பெற்றெடுக்கிற பிள்ளைகள் பெற்றோருக்கு Praise the Lord உண்மை இல்லாதவர்களாய் போகிறார்கள். கூட உயிருக்கு உயிரா பழகிற நண்பர்கள் கூட Praise the Lord உண்மை இல்லாதவர்களாய் போகிறார்கள். ஆக இந்த பூமியில உண்மை இல்லை அப்படின்ற அந்த வார்த்தை நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் உண்மையாய் நடந்து கொள்ளுகிற தேவனை நாம் ஃபாலோ பண்ணும்போது, பின்பற்றும் போது நம்மையும் அந்த உண்மையுள்ளவர்களாய் கர்த்தர் மாற்றுவார். அதை குறிச்சுதான் வார்த்தை தான் இப்பொழுது நாம் பார்க்கிறோம். நம்முடைய தேவன் எப்படிப்பட்ட தேவன் என்று சொன்னால், நம்மளை அழைத்த தேவன் அவர் உண்மை உள்ளவர். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவன், நம்மளை ரட்சித்த தேவன், நம்மளை பேர் சொல்லி அழைத்த தேவன், உளையான சேற்றிலிருந்து உன்னை தூக்கி எடுத்த தேவன், அவர் எப்படிப்பட்டவர்? உண்மை உள்ளவர். அவர் நமக்கு எல்லாவற்றிலையும் உண்மை உள்ளவராய் இருக்கிறதுனால தான் வாக்கு கொடுக்கிற தெய்வம் வாக்கு மாறாதவராய் இருந்து வாக்கு தத்தத்தை உன் வாழ்க்கையில நிறைவேற்றுகிறார். இப்ப வாக்கு தத்தத்தை நிறைவேற்றுகிறதில் அவர் உண்மை உள்ளவர். உன்னை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். அழைக்கிறதுல அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல வாசிக்கிறோம், கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் உங்களை சிறப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்து கொள்வார். இப்ப நம்முடைய தேவன் எப்படிப்பட்ட தேவன்? உண்மை உள்ளவர். அப்ப தேவனை தொழுது கொள்ளுகிற ஒவ்வொருவரும், தேவனை தேடுகிற ஒவ்வொருவரும், கிறிஸ்துவ பிள்ளைகளாய் இருக்கிற ஒவ்வொருவரும் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அவருடைய மாதிரியை நாம் பின்பற்றுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உண்மை உள்ளவர். அதனால இந்த வார்த்தை கேட்கிற நீங்க நம்மளை படைச்ச தேவனுக்கு நாம் உண்மையுள்ளவர்களாய் இருக்கிறோம்.
உங்களை பெற்ற தாய் தகப்பனாருக்கு உண்மை உள்ளவர்களாக இருக்கணும். ஆண்டவர் கொடுத்த உன் மனைவிக்கு நீ உண்மை உள்ளவனாக இருக்கணும். ஆண்டவர் கொடுத்த உன் புருஷனுக்கு நீ உண்மை உள்ளவர்களாக இருக்கணும். ஹல்லேலூயா. இந்த உண்மை இல்லாத தவறி போகிறதுனால உன் வாழ்க்கையில வேதனைகளையும் கஷ்டங்களையும் போராட்டங்களையும் சந்திக்கிற வேண்டியதா இருக்கிறது. இந்த உண்மை இல்லாத இருக்கிற பட்சத்துல போகும்போது சில குடும்பங்களில மரணங்களும் நேரிடுகிறது. உண்மை இல்லாத மறைச்சி மறைச்சி செய்கிற சில காரியங்களினால. ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் குறித்து நாம் பார்க்கிறோம். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? உண்மையுள்ளவர். அப்ப அவரை பின்பற்றுகிற நாம், அவரை தேடுகிற நாம், அவரை விசுவாசிக்கிற நாம் உண்மையுள்ளவர்களாய் இருக்கணும். ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர்? உண்மை உள்ள தேவன். ஹல்லேலூயா. இன்னொரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். Praise the Lord. ஒன்று கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் பத்தாவது அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேறு சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதுக்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்க தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். ஹல்லேலூயா. மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேற எதுவும் சோதனை உங்களுக்கு வரல. எல்லா மனிதர்களுக்கும், எல்லா ஜாதி ஜனங்களுக்கும், எல்லா விதமான ஆட்களுக்கும் பூமியில சோதனை வரும், கஷ்டம் வரும், நெருக்கடி வரும், போராட்டங்கள் வரும். ஆனால் நம்முடைய தேவன் அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறதுனால உங்கள் திராணிக்கு மேலாக நீங்க சோதிக்கப்பட ஆண்டவர் விட மாட்டார். சரிங்களா? உங்க திராணிக்கு மேலாக நீங்க சோதிக்கப்பட ஆண்டவர் உங்களை விடவே மாட்டார். ஒரு அளவு வச்சிருக்கிறார். இவ்வளவுதான் நீங்க கஷ்டப்படணும், இவ்வளவுதான் உங்களுக்கு நீங்க போராட்டத்தை சந்திக்கணும் அப்படின்னு. அளவுக்கு மீறி ஆண்டவர் உங்களை விட்டுற மாட்டார். சோர்ந்து போகாதீங்க. ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதீங்க. அவர் நம்மை நடத்துகிற விதத்துல நமக்கு அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அவர் சொல்றாரு, உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். அதனால உங்க வாழ்க்கையில சோதனை, கஷ்டம், போராட்டம், பிரச்சனை தலைக்கு மேல போயிடுச்சா கவலையப்படாதீங்க. நம்முடைய தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். உன் மேல ரொம்ப அக்கறை உள்ளவராக இருக்கிறார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால அந்த சோதனையிலிருந்து நீ தப்பித்துக் கொள்ளும்படியான போக்கை உனக்கு உண்டாக்குவார். சீக்கிரம் நீ மேலே வருவ, சீக்கிரம் உன்னுடைய சோதனை ஜெயிப்ப, சீக்கிரமா நீ எழுந்து நிற்ப, சீக்கிரமா சோர்வுகளை ஆண்டவர் மாற்றுவார். தைரியமா இருங்க. உங்களை அழைச்ச தேவன், உங்களை ரட்சித்த தேவன், உங்களை பேர் சொல்லி முன்குறித்த தேவன் உங்களை கைவிட மாட்டார். ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை பொய் அல்ல, நிறைவேறும். அதனால தேவ பிள்ளைகளே, தேவன் உண்மை உள்ளவர். நமக்கு நன்மை செய்கிற விஷயத்துல, நமக்கு உதவி செய்கிற விஷயத்துல, நம்ம மேல கரிசனையாய் இருக்க வேண்டிய விஷயத்துல அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அதனால தேவன் உங்களுக்கு உண்மை உள்ளவராய் இருந்து உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதத்தில் நாம் பார்க்கிறோம், சங்கீதங்களின் புத்தகம் பனிரெண்டாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்துல, உண்மை உள்ளவர்கள் மனுபுத்திரரில் குறைந்திருக்கிறார்கள். ஆண்டவர் பார்க்கிறாரு, இந்த பூமியில உண்மை உள்ளவங்க குறைஞ்சிருக்கிறாங்களாம். எவ்வளவு வேதனையா சொல்றாரு இல்ல இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளையே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உண்மை உள்ளவர்கள் குறைஞ்சிருக்கிறாங்களாம். அந்த குறைவான லிஸ்ட்ல நாம் வர வேண்டாம். புரியுதா? உண்மையில நாம் பெருகுவோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, நம்முடைய தேவன் உண்மை உள்ளவர். அவரை பின்பற்றுகிற நாமும் எல்லா விஷயத்திலும் எல்லா காரியத்திலும் உண்மை உள்ளவர்களாக இருப்போம். உங்க ஓனருக்கு நீங்க உண்மையா இருங்க. Praise the Lord. உங்க தாய் தகப்பனாருக்கு உண்மையா இருங்க. உங்க புருஷனுக்கு மனைவிக்கு உண்மையா இருங்க. ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற திருச்சபைக்கு நீங்க உண்மையா இருங்க. உங்களுடைய ஊழியக்காரருக்கு நீங்க உண்மையா இருங்க. உங்களுக்கு கொடுத்திருக்கிற பொறுப்புல நீங்க உண்மையுள்ளவர்களாக இருப்பீங்கன்னா நிறைவான ஆசீர்வாதத்தை பெறுவீங்க. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவையும் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான இந்த நாளிலும் கூட இந்த புதிய வாரத்திலிருந்து உண்மையை குறித்து நாங்க பார்-, பார்க்கிறோம். ஆண்டவரே, உண்மையுள்ளவர்களாய் இருந்தால் என்னென்ன ந-, நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் வருகிறது என்பதை கர்த்தாவை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். அதில் முதலாவதாக தேவன் நீர் உண்மையுள்ளவராய் இருக்கிறீர் என்பதை நீர் எங்களுக்கு அடையாளம் கண்டு கொடுத்திருக்கிறீர். தகப்பனே, உம்மை போல நாங்களும் எல்லா காரியத்தில எல்லா விஷயத்துல உண்மையுள்ளவர்களாய் இருந்து நாங்கள் சாட்சிக்குரியவர்களாய் வாழ எங்களுக்கு கிருபை தாரும், உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.